கடல் ஆமைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு மாநில அளவிலான பயிலரங்கம் சென்னை கிண்டியில் உள்ள சிறுவர் இயற்கை பூங்காவில் தமிழ்நாடு வனத்துறை சார்பில் கடல் ஆமைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்த மாநில அளவிலான பயிலரங்கை வனத்துறை அமைச்சர் க. பொன்முடி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கடல் ஆமைகள் பாதுகாப்பு திறனை மேம்படுத்த விஞ்ஞானபூர்வமான மேலாண்மை திட்டத்திற்காக கடல் ஆமை பாதுகாவலர்களின் பயன்பாட்டு செயலியை அமைச்சர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆமைகளை பாதுகாக்க வேண்டும், அதில் வேறுபட்ட கருத்து இல்லை, இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என முதல்வர் செயல்பட்டு வருகிறார். கடல் ஆமைகள் முட்டையிடத்தான் கரையோரம் வருகிறது, அதை நாம் பாதுகாக்க வேண்டும். அக்டோபர் முதல் மார்ச் வரை ஆமைகள் முட்டையிடுகின்றன. அதிலிருந்து ஐம்பது நாட்களில் குஞ்சு பொரிக்கும். முட்டையை பாதுகாத்து சேகரிக்க வேண்டியது நமது பொறுப்பு. சென்னை மற்றும் நாகப்பட்டினம் கடற்கரையில் ஆமைகள் பாதுகாப்பு மையங்கள் நிறுவி தேசிய அளவில் இந்த ஆமை பாதுகாப்பு திட்டத்தை அடுத்த உயர்நிலைக்கு எடுத்து செல்லும் முயற்சியில் தமிழக அரசு முன்னோடி மாநிலமாக செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பத்தி மூன்று ஆமை குஞ்சுகள் பொரிப்பான்கள் நிறுவப்பட்டது. அதில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு முட்டைகள் பாதுகாக்கப்பட்டு இரண்டு லட்சத்து பதினைந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு குஞ்சுகள் கடலுக்குள் விடப்பட்டது என்றார். நிகழ்ச்சியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் செந்தில்குமார், சென்னை மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.